அனைவருக்கும் வணக்கம். இனிய சிவகாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்ப பார்க்க போற வீடியோ என்னங்கன்னா, அரசு வேலை கிடைக்க ஆதித்ய கிருதய மந்திரத்தை நம்ம எப்படி பிரயோகப்படுத்துறது தான் இங்க நம்ம இப்ப பார்க்க போற வீடியோங்க. நம்ம ஜாதகத்துல ஒருவருக்கு சூரியனுடைய பலம் இருந்தால்தான், அதாவது ஆட்சி உச்சமோ இல்ல யோகாதிபதியா இருந்தா தான் அவருக்கு கண்டிப்பான முறையில அரசு வேலை கிடைக்கும். சூரியன் ஒரு ஜாதகத்துல நீசம் ஆயிட்டாலோ இல்ல பகைவர்களுடைய சேர்க்கை பெற்று அசுரஸ்தானத்துல வந்து நின்னுட்டாலோ அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அரசு வேலை கிடைக்காதுங்க. ஆனா நம்ம இப்ப பார்க்க போற வீடியோ என்னன்னா, ஒரு ஜாதகத்துல வந்து நீசம் ஆயிட்டாலும் பகைமை பெற்றாலும் நம்ம எப்படி அரசு வேலை வாங்க போறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயங்க. நம்ம இப்ப பார்க்க போற சூரிய ஆதித்ய கிருதய மந்திரம் அது மிகவும் சக்தியான ஒரு பலமான சூரியனுடைய நேரடி கடாட்சியத்தை நமக்கு பெற்று கொடுக்கும். இந்த மந்திரத்தை நம்ம எப்படி பிரயோகப்படுத்த போறோங்கிறது தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம பெரும்பாலும் காலையில எந்திரிச்சு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில சூரிய ஓரையில கடற்கரையில இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து உருஜபிச்சோம்னா கண்டிப்பான முறையில நம்மளுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும், நம்மளுக்கு கேட்ட வரமும் கிடைக்கும். இந்த சூரிய பகவான் நமக்கு வந்து அருளும் கடாட்சியமும் அள்ளி தருவாருங்க. இந்த ஆதித்ய கிருதய மந்திரத்தை நம்ம வந்து இடைவிடாது குறிமாவது இந்த கடற்கரை மணல்ல, அது ஞாயிற்றுக்கிழமையில சூரிய ஓரையில நம்ம ஜெபிச்சுட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பான முறையில அரசு வேலை கிடைக்கும். மேலும் சூரியனுடைய கடாட்சியமும் அருள் பார்வையும் வாழ்க்கையில உயர்ந்து வரக்கூடிய செல்வாக்கும் கிடைக்குங்க. கேட்ட வரம் கொடுப்பாருங்க இந்த சூரிய பகவான். நம சிவாயம் சிவாய நமக. நமது சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம சிவாயம்.